செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டுமே 250 கோடி ரூபாய்க்கு வைகோவிற்கு சொத்து இருக்கிறது. உங்கள் தாய் மாரியம்மாள் மது ஒழிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுத்தானே மரணம் அடைந்தார். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்றால், உங்களுடைய உறவினர்களே மதுபான தொழிற்சாலை நடத்துகிறார்கள், அதிலிருந்து பல கோடி ரூபாய் வருமானம் வருகிறது என்று மல்லை சத்யா குற்றம் சாட்டுகிறார். இன்னைக்கு மறுமலர்ச்சி திமுக முழு சக்தியும் துரை வைகோ கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. அவரை மீறி இனிமே அந்த மறுமலர்ச்சி திமுக அரசியல் வெளியே வராது.
வைகோவே நினைத்தாலும்.
ஆமா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் 15 கோடி ரூபாய்க்கு சொகுசு அரண்மனை கட்டப்பட்டிருக்கிறதாக.
கட்சி அலுவலகமா சொகுசு பங்களா?
சொகுசு பங்களா. வெளிப்படையா சொல்லவா, ஒரு பறையன் கட்சியை ஆரம்பிச்சா அவன் முன்னால திராவிட இயக்கம் வராது. மல்லை சத்யா என்கிற மாபெரும் ஆற்றல் படைத்த ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து தன்னை தளபதியாக உருவாக்கி கொண்ட ஒரு தலைவர். அது அண்ணாவையும் பிள்ளையாரையும் ஒன்னா இணைத்திருக்கிற இடம்தான் தாயகம். மறுமலர்ச்சி திமுக என்கிற மாபெரும் இயக்கம் உங்கள் அலுவலகத்திற்கு முன்னால் இருக்கிற பிள்ளையாருக்கு சமர்ப்பணம்.
Meriba paneer soda. I trust Meriba.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைய நிகழ்வில் அரசியல் விமர்சகர் திரு முகில் அவர்கள் நிகழ்வில் இணைகிறார். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தமிழ்நாட்டில் மதிமுக என்கிற ஒரு கட்சி உருவாகி இன்றைக்கு அந்த கட்சி ஆட்டம் காண்கிறத நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. நிகழ்காலத்துல நடந்துட்டு இருக்கு. பலரும் கேட்கிற பிரதான கேள்வி, durai vaiko mallai sathya இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட கசப்பு எதனால், எதர் தொடர்பாக, என்ன மதிப்பு, அதனுடைய மதிப்பு என்ன?
1989களில் தமிழ் தேசியத்தினுடைய தலகருத்தராக அத்தானி மண்டபங்கள் குழுகுலுங்க டெல்லி அதிர்ந்து இரண்டு பிரதமர்களையே சபையை விட்டு அனுப்பிய மாபெரும் புரட்சியாளர் வைகோ.
வைகோ
எம்ஜிஆர் கணக்கு கெட்டதாக வெளியேற்றப்பட்டார். வைகோ கொலை செய்ய முற்படுகிறார் என்று வெளியேற்றப்பட்டார். அதுவும் யாரை வைத்து? தமிழீழ தாயகத்திற்காக தன்னை ஒப்படைத்து கொண்ட புரட்சி தளபதிகளாக இருக்கக்கூடிய விடுதலை புலிகளை வைத்து கலைஞர் கருணாநிதியை கொலை செய்ய முற்படுகிறார் என்ற குற்றச்சாட்டு
வைகோ சுமத்தப்பட்ட பெரும் பழி அது.
சுமத்தப்பட்ட பழி. 1993களில் இந்த பழி தொடங்கியது. 94களில் அவர் வெளியேற்றப்படுகிறார். அறிவாலயத்தை கைப்பற்றுவோம் என்று இரண்டு திமுகவினரும் அல்லோகலப்பட்டு நிற்கிற அவல காட்சி அன்றைய நாளில் தமிழகம் கண்டது. மொழிப்போர் தளபதிகள் என்று பேசக்கூடிய எல்ஜி என்கிற எல் கணேசனும் மதுராந்தகத்தாரும் செஞ்சி நா ராமச்சந்திரன் அவர்களும்,
ம்.
கலைஞருக்கே காரோட்டியாக இருந்த கோவை கண்ணப்பனும்,
ம்.
புலிகளுக்காகவே தன் வாழ்வை அர்ப்பணித்த புதுக்கோட்டை பாவாணனும்,
ம்.
புலிகளை பாதுகாக்கிற மாபெரும் புரட்சியாளனாக இருந்த சிவகங்கை ஆ செவந்தியப்பன் அவர்கள்,
ம்.
நளினச்சொல் நாயகன் என்று நாடு போற்றும் நல்ல பேச்சாளர் அண்ணன் நாஞ்சில் சம்பத் அவர்களும்,
ம்.
சரித்திரத்தை புரட்டி போடுகிற வகையில் சாதுரிய பேச்சால் தமிழர்களை கவர்ந்த சபாபதி மோகன் அவர்களும்,
ம்.
திருவள்ளூர் மாவட்டத்தை தன் கைகளுக்குள் வைத்து ஆட்டி படைத்த அற்புத பேராற்றல் மிகுந்த அரசியல் தலைமை TRR Senguttuvan அவர்களும்,
ம்.
ஏன் புலிகளின் தாகத்தை தமிழ்நாட்டில் விதைத்த தளபதிகளில் ஒருவராக விளங்கிய எண்ணற்ற பெருமக்கள் வாழ்ந்திருந்தாலும் கூட நன்மாறன் போன்ற நல்ல தலைவர்கள்
ஓ. ம்.
மறுமலர்ச்சி திமுகவை கட்டி அமைப்பதற்கு கால்கோள் விழா நடத்தினார்கள்.
ம்.
கல்லறைகளில் வாடுகிற பூவுகளுக்கு மத்தியில் காந்தல் மலரை காலடியில் வைத்து பூச்சூடிவிட்டு கண்ணீர் மழுக கர்சித்த வைகோவை நான் இன்று பார்க்கிறேன். திராவிட முன்னேற்றக் கழகத்தை விட்டு நீங்கள் வெளியேற்றப்படுகிற போது நொச்சிப்பட்டி தண்டபாணி சொன்னான், அண்ணா, உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் மேடை கிடைக்கவில்லை, என் மரண மேடையை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று தன்னைத்தானே தீயிட்டு சாம்பலாகி போன நொச்சிப்பட்டி தண்டபாணி, இடிமலை உதயன், கோவை சகாங்கீர் என்று 13 பேருக்கு மேற்பட்டவர்கள் வைகோவிற்காக தன்னைத்தானே சாம்பலாக்கி கொண்ட தமிழ்நாட்டில்
ஓ. ம்.
உருவான மாபெரும் மக்கள் எழுச்சி இயக்கமாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் அதே கருப்பு சிவப்போடு இன்னொரு சிவப்பையும் சேர்த்து பட்டொலி வீசி பறக்கத் தொடங்கியது.
ம்.
எண்ணற்ற தியாகங்கள் புரட்சியாளர் வைகோ செய்த தியாகம் சாதாரணமானவை அல்ல. அது முல்லை பெரியாராக இருக்கட்டும், ஸ்டெர்லைட் ஆலை பிரச்சனையாக இருக்கட்டும், சீமை கருவேல மரங்களை அகற்றுகிற போராட்டமாக இருக்கட்டும், காவிரி நதிநீர் பிரச்சனையாக இருக்கட்டும், மது ஒழிப்பு பிரச்சனைக்காக தன் தாய் மாரியமலையை இழந்த தலைவனாக, எண்ணற்ற களங்கள் சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட கல் தொலைவுகள் நடந்தே கால்நடையாக இந்த தேசத்திற்காக உழைத்த ஒப்பற்ற தலைவன் வைகோ.
ம். ம்.
வாரிசு அரசியலை பின்பற்றக்கூடாது என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தில் போர்க்குரல் எழுப்பிய புரட்சியாளர் வைகோ. வை கோபாலசாமி என்று நாடாளுமன்றத்தில் பெயர்களை உச்சரிக்கிற போதே நடுங்குகிற அமைச்சரிலிருந்து அந்தணர்கள் வரை, கடவுளை கும்பிடுகிறவன் காட்டுமிராண்டி என்று சொன்ன பெரியார் அவர்களையும், மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்று மனம் பரப்பிய பெருந்தகை பேரறிஞர் அண்ணாவையும் நெஞ்சில் நிலைநிறுத்தி தமிழ்நாட்டு வீதிகளில் தமிழர் பிரச்சனைகளுக்காக மட்டுமல்ல தமிழீழ விடியலுக்காகவும் தன்னை அர்ப்பணித்துக் கொள்கிறேன் என்று பொடாச்சட்டத்தில் கைது செய்யப்பட்ட வைகோ அவர்கள் எண்ணற்ற பேச்சாளர்கள்.
ஓ, ம்
இவரை நம்பி வந்த முன்னாள் அமைச்சர்கள் நிறைய பேர். அது புதுக்கோட்டை சந்திரசேகரனாக இருக்கட்டும் அல்லது கண்ணப்பனாக இருக்கட்டும்,
ம்
இதெல்லாம் தூக்கி நிறுத்திய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் 30 ஆண்டு கால அரசியல் பயணத்தில் தோல்விகளை மட்டுமே சந்தித்த பேரிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மக்கள் மன்றத்தில் 1996களில் திருச்சியில் நடைபெற்ற மாபெரும் மாநில மாநாடு மறைந்து போன தலகர்த்தர் ஆ. செல்வராஜ் அவர்கள் தலைமையில் லட்சக்கணக்கானவர்கள் திரண்டார்கள்.
ம்
மண்ணச்சநல்லூர் நடராஜன் போன்ற போர்ப்படை தளபதிகளும் சென்னையிலே மிகப்பெரிய தளபதிகள் எல்லாம் உருவானார்கள். வேளச்சேரி மணிமாறன்,
ஓ ம்
அதற்கு முன்னாடி வடசென்னையில் படுகொலை செய்யப்பட்ட ஒரு நாயக்கர் என்று சொல்வார்,
ம்
உள்ளிட்ட எண்ணற்றவர்களை பலி கொடுத்த இயக்கம். Mallai Sathya என்கிற மாபெரும் ஆற்றல் படைத்த ஒரு தாழ்த்தப்படுத்தப்பட்ட சமூகத்திலிருந்து தன்னை தளபதியாக உருவாக்கி கொண்ட ஒரு தலைவன் Mallai Sathya.
Mallai Sathya. இப்பதான் உள்ள வர்றீங்க. ம் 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 ம்
Mallai Sathya மகாபலிபுரம் இல்லை, பல்லவர்கள் ஆண்ட மாமல்லபுரம் தலைநகரமாக கொண்டு உருவான அந்த மண்ணிலிருந்து உருவான சத்யா.
ஓ ம்
அந்த பேரூராட்சியின் தலைவராக, பிறகு நகராட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு நாட்டுக்கு அறிந்த நல்லதொரு மனிதர்.
ம் ம் ம்
ஒழுங்காத்தானப்பா போயிட்டு இருந்தது. எத்தனையோ பேர் உடஞ்சி நொறுங்கி வெளியேறினாலும் தொழிலாளர் சங்கத்தை வழிநடத்திய திருப்பூர் சு. துரைசாமி போன்ற எண்ணற்ற பெரிய ஆளுமைகளும் தூக்கி எறியப்பட்டார். மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தாயகத்தில் இருக்கிற கல்வெட்டுக்களை பார்த்தால் வைகோவை தவிர மீது எல்லா பெயர்களும் அளிக்கப்பட்டிருக்கிறது.
அப்படி என்றால் இந்த இயக்கம் எதை நோக்கி வழிநடத்துகிறது என்கிற கேள்வி இப்பொழுது எழுந்திருக்கு. தாயக விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட தலைவர் வைகோ அவர்கள், ஆயிரம் ஆயிரம் மேடைகளில் அவர் முழங்குகிற அந்த பேச்சுக்கள் வீரம் செறிந்த தமிழர் மரபுகளை பறைசாற்றி இருக்கிற சொல்லாடல்களை பயன்படுத்தி மேடைகள் அதிருகிற வண்ணம் அரசியலை அலசுவார். ஆனால் இன்றைக்கு எந்த இயக்கத்தில் வாரிசு அரசியல் இருக்கிறது என்று பறைசாற்றி தமிழ்நாட்டில் கலைஞர் கருணாநிதியை போல் திட்டியவர்கள் எவரும் இல்லை வைகோவை தவிர. கல்லுக்கும் சேலை கட்டினால் அந்த கல்லையும் காயப்படுத்துகிற கூட்டங்களுக்கு தலைவன் என்று இன்றைய முதலமைச்சர் அவர்களை வசைபாடிய வசனங்கள்
இன்னைக்கும் இருக்கு இல்லையா?
இன்னைக்கு இருக்கு.
இன்னைக்கும்.
ஆனால் ஒரு நல்ல தலைவன்,
ஓ,
அறிவார்ந்த பேராற்றல் மிகுந்த பெரும் தலைவன், மக்கள் அங்கீகரிக்க மறுத்தார்கள்
வைகோ அவர்களை.
அவருடைய அரசியல் பழிகள்.
சரி,
மூப்பனார் மட்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணையவில்லை என்றால் மறுமலர்ச்சி திமுக என்கிற இந்த மக்கள் இயக்கம் மிகப்பெரிய அளவில் ஆட்சியை பிடித்து மூப்பனார் தான் அதற்கு முட்டுக்கட்டை போடுகிறார்.
96ல இல்லையா?
அந்த வீழ்ச்சி தான் மறுமலர்ச்சி திமுக இன்று வரை எழவில்லை. ஆனால் மூப்பனார் உறங்கி கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலாக இன்னும் எழுந்திருக்க முடியாமல் தவிக்கிற மறுமலர்ச்சி திமுகவின் பிழை எங்கே இருக்கிறது? மறுமலர்ச்சி திமுகவில் உயர் பதவி அடைந்த எல்ஜி அவர்களும் செஞ்சியார் அவர்களும் மதுராந்தகத்தாரும் கண்ணப்பனும் செவந்தியப்பனும் பாவாணனும் எங்கே போனார்? பாதி பேர் திமுகவில் போய் கரை சேர்ந்தார்கள். கடலுக்குள்ளேயே மூழ்கி போனார்களா என்று கண்டுகொள்ளாமல் இருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். கரைந்து போன தலைவர்களாக இருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகம்.
கரெக்ட். மல்லை சத்யா அவர்கள்.
மல்லை சத்யா எதற்கும் அஞ்சாமல், நான் வேற்று இயக்கத்தில் போய் சேர விருப்பம் இல்லை, மாற்று அரசியல் அத்தியாயத்தை உருவாக்கப் போகிறேன் என்று அதே கருப்பு சிவப்பு கொடியோடு, கருப்பை சற்று கொஞ்சமாகவும் சிவப்பை கொஞ்சம் கூடுதலாகவும் வைத்து 7 நட்சத்திரங்கள் குறித்த ஒரு கொடியை உருவாக்கி பட்டொலி வீச பறப்பதற்கு முயன்று கொண்டிருக்கிறார்.
சரி,
புதியதொரு இயக்கத்தை விரைவில் அறிவிப்பேன் என்றும் பறைசாற்றியிருக்கிறார்.
ம் ம்
ஆனால் அவரும் சொல்லுகிறார், திராவிட முன்னேற்ற கழகம்தான் எங்களுக்கு தாய்க்கழகம், அந்த தாய்க்கழகத்தோடு இணைந்துதான் நான் பணியாற்றப் போகிறேன் என்றால் உங்களுக்கு எதற்கு வேறு கட்சி? என்ன சூத்திரம் தெரியுமா?
ம்
மறுமலர்ச்சி திமுகவிலிருந்து பிரிஞ்சு போன அத்தனை பேரும் காணாமல் போயிட்டான்.
சரி
நம்மளும் போனால் அது மாதிரி ஆக்கிடுவாங்க.
சரி.
ஒரு மாற்று இயக்கமாக போய் திமுகவுக்கு ஆதரவு கொடுத்து அதுக்கப்புறம் திமுகவில் நம்ம பரிணமித்த ஒரு அமைச்சர் பதவி கிடைத்து விடாதா அப்படி என்கிற நட்பாசை மல்லை சத்யாவிற்கும் இருக்கிறது.
ஓ, இருக்கு.
இருக்கு.
சரி சரி.
வல்லம் பசீர் என்கிறவர் பின்னாடி நின்று உதவுகிறார்.
வல்லம் பசீர். ஓ, சரி.
திருப்பூர் சு துரைசாமி போன்றவர்கள் அறிவுரை வழங்கி கொண்டிருக்கிறார்கள்.
ஓ,
ஒரு மாற்று இயக்கமாக அது பரிணமிக்க வேண்டும் என்று சிவகங்கை புலவர் சே. செவந்தியப்பன் விரும்புகிறார்.
ம்.
திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய முன்னாள் செயலாளர் TRR Senguttuvan அதை வரவேற்கிறார்.
ஓ.
பிரிந்து சென்றவர்களில் பாதி பேர் மல்லை சத்யாவை ஆதரித்துக் கொண்டு வைகோவை வீழ்த்த வேண்டும் என்று பேசுகிறார். ஆனால் நேற்றைய முன்தினம் ஒரு அறிக்கை மறுமலர்ச்சி திமுக சார்பிலும் வெளியிடப்பட்டிருக்கிறது.
ம்.
மறுமலர்ச்சி திமுகவின் சார்பில் இருந்த முன்னாள்
ம்.
மாநில துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா ஒரு காட்டமான ஒரு உண்மையான விஷயத்தை கைக்கியிருக்கிறார்.
ம். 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 ம்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டுமே 250 கோடி ரூபாய்க்கு வைகோவிற்கு சொத்து இருக்கிறது. இதுதான் குற்றச்சாட்டு.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் 250 கோடி சொத்து,
கோடி சொத்து அதை பகிரங்கப்படுத்தி இருக்கிறார். இந்த பகிரங்கப்படுத்த
அதில் என்ன தவறு? மறுபுறம் கேள்வி
இல்லை, உண்மை பொழுதுதான் வெளிச்சத்துக்கு வந்து கொண்டிருக்கிறது.
வந்திருக்கு.
இதற்கு வைகோ சொல்லுகிறார், நான் காட்டாற்று வெள்ளத்தில் கரையேறி வந்தவன், இவர்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய தேவையில்லை என்று வழக்கம் போலவே அந்த வீரவசனம் வருகிறது. பரவாயில்லை. ஆனால் வாரிசு அரசியலை எதிர்த்து மறுமலர்ச்சி திமுகவை கண்ட நீங்கள் மகன் துரை வைகோவை நிறுத்துவதற்கான பலகட்ட முயற்சிகளை செய்து இன்றைக்கு வாரிசு அரசியலை உருவாக்கிவிட்டீர்கள். கேட்டால் என்ன சொல்றீங்க? மக்கள் விரும்புகிறார்கள். அழுத்தி கேட்டால் என்ன சொல்றீங்க? தொண்டர்கள் விரும்புகிறார்கள். இன்னும் சற்று அழுத்தி கேட்டால் என்ன சொல்றீங்க? பொறுப்பாளர்கள் வரவேண்டும் என்று ஆசைப்படுகிறார். இப்படி ஒரு பதிலை சொல்லி சமாளித்து விட்டு மகனை இன்றைக்கு தேர்தல் களத்திலே கட்சியினுடைய தலைமை நிலைய முதன்மை செயலாளராக அறிவித்துவிட்டு திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் தீப்பெட்டி சின்னத்தில் போட்டியிட வைத்து அங்கே நடைபெற்ற முரண்பாடுகள் உங்களுக்கும் தெரியும்,
தெரியும், மேடையில் அழுதுதெல்லாம் நம்ம பார்த்திருக்கோம்.
பார்த்திருக்கிறீங்க. இன்னைக்கு மறுமலர்ச்சி திமுக முழு சக்தியும் durai vaiko கையில் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது.
உண்மைதானா?
உண்மை.
durai vaiko கையில
ஆமாம், அவரை மீறி இனிமே அந்த மறுமலர்ச்சி திமுக அரசியல் வெளியே வராது.
வைகோவே நினைத்தாலும் வைகோ என்ன பேச வேண்டும் என்பது durai vaiko முடிவு செய்கிறாரா?
ஆமாம், இருக்கலாம் இருக்கலாம்,
இருக்கலாம். பேச மறுத்தா?
பேச வைப்பாங்க. அதுதான் இங்கே நடந்துகிட்டு. வைகோ என்கிற ஆளுமை இவ்வளவு சீக்கிரம் தன்னுடைய 80க்கு மேல் வயதை கடந்து விட்ட வைகோ இன்றைக்கு நடைபயணத்தை மேற்கொள்கிறார். எதற்காக? ஏற்கனவே 10,000 கிலோமீட்டர்கள் நீங்கள் நடந்து முடிச்சிட்டீங்க. 82 வயசுல உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்கட்டும், நீங்கள் இன்னும் பல ஆண்டு காலம் வாழ வேண்டும். தமிழீழ விடியலை உங்கள் தாகம் என்பதை பலமுறை பறைசாற்றி இருக்கிற நீங்கள் அந்த விடியலை கண்கூடாக பார்த்துவிட்டு கண்மூட வேண்டும் என்பது ஒரு உங்களை விரும்புகிற நான் ஆசைப்படுகிறேன்.
ஆனால் உங்கள் இயக்கம் இன்றைக்கு படுபாதாளத்தில் தள்ளப்பட்டிருக்கிறது என்றால் உங்களுடைய நோக்கங்களும் உங்களது கொள்கைகளும் உங்களுடைய கோட்பாடுகளும் சிதைக்கப்பட்டு கொண்டிருப்பதாகவே நான் உணர்கிறேன்.
எனக்கு ஒரு அடிப்படை கேள்வி. செங்கல்பட்டுல 250 கோடி ரூபாய் சொத்து இருப்பதாக திரு மல்லை சத்யா அவர்கள் சொன்னது நாகரிகம் தானா, காழ்ப்புணர்ச்சி இல்லையா? அதுல பேச வேண்டிய விடயம் தானா?
நான் எப்போதுமே இது காழ்ப்புணர்ச்சின்னு கருதி விட முடியாது.
எதனால்?
ஏழைகளுக்காக வாழ்கிறேன் என்று இப்பொழுதும் நடைபயணம் போகிற வைகோ, மதுவை ஒழித்து கட்ட வேண்டும் என்கிற முனைப்போடு நடக்கிற வைகோ, முதல்வர் தொடங்கி வைப்பதாக நாடகமாடுகிற வைகோ, மது யார் கையில் இருக்கிறது?
அரசு கிட்ட, அரசு கஜானாவை நிரப்புகிற இடத்துல இருக்கு.
உங்கள் இளவல் தானே ஸ்டாலின் முதலமைச்சர். அவர் முதலமைச்சராக வர கூடவே கூடாது என்றுதான் நீங்கள் போர்க்குரல் எழுப்பினீர்கள்.
ஆமா ஆமா ஆமா.
ஆனால் இன்றைக்கு உங்களுடைய நிலைப்பாடு ஸ்டாலினின் இடதுகரத்தை இறுக பற்றி கொண்டு கேட்டால் கடைசி காலத்தில் கண்ணீர் மல்க கருணாநிதி சொன்ன வார்த்தையை நான் பின்பற்றுகிறேன் என்று பேசுவேன். மதுவை ஒழித்து விட்டு நீங்கள் மற்றொரு பிரச்சனைக்கு நடந்தால் வரவேற்கலாம். உங்கள் தாய் மாரியம்மாள் மது ஒழிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுத்தானே மரணமுற்றார். மக்களை காக்க மதுபானங்களை ஒழிக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். நீங்கள் எதை விரும்புகிறீர்கள் என்றால், உங்களுடைய உறவினர்களே மதுபான தொழிற்சாலை நடத்துகிறார்கள், அதிலிருந்து பல கோடி ரூபாய் வருமானம் வருகிறது என்று மல்லை சத்யா குற்றம் சாட்டுகிறார்.
ஓ ம்
அப்போ உங்களுடைய நடைபயணம் போலித்தனமாக இருக்கிறது என்ற குற்றச்சாட்டை நான் பதிவு செய்கிறேன்.
ஓ
உங்கள் மகனுக்காக அடுத்த அஸ்திவாரத்தை நீங்கள் கட்ட எழுப்ப முயற்சிக்கிறீர்கள், உங்களால் முடியவில்லை. சரி, உங்களது மகனாகிய துரை வைகோவாவது மறுமலர்ச்சி திமுகவை கட்டி எழுப்புவதற்கான முயற்சிகளை செய்கிறாரா என்றால் காழ்ப்புணர்ச்சி அரசியலை அவர்தான் செய்கிறார்.
ஓ, பால் அடிக்கிறது அவர் தான் முதல்ல.
அவர் ஏனென்றால் இந்த குமுறல் எனக்கு ஏன் இருக்கிறது என்றால், நான் சின்ன வயதில் 16 வயது பருவத்திலிருந்து பார்க்கிறேன் மறுமலர்ச்சி திமுகவினுடைய கட்சிக்காக மிதிவண்டியை எடுத்து ஓடி ஓடி ஒவ்வொரு கிராமங்களிலும் கிளைக்கழகத்தை உருவாக்கியவன் என்கிற பெருமை எனக்கும் இருக்கு. நான் மாவட்ட மாணவர் அணி துணை அமைப்பாளராக இருந்திருக்கேன்.
ஓ ம்
நான் சொல்லுவது 96லிருந்து 98. என் பெரிய தங்கையின் திருமணமே அண்ணன் நாஞ்சில் சம்பத்து தலைமையில் நடிகை CR Saraswati கலந்து கொண்ட திருமணம். என் ஊர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்றைக்கும் பலம் பொருந்திய கிராமம்.
ம்
அங்குதான் மாவட்ட செயலாளர் ஊர் திமுகவில். பொண்ணெடுத்து பொண்ணு கொடுத்து பொண்ணெடுத்து பொண்ணு கொடுத்த ஊர் திமுகவில் எங்கள் மாவட்ட செயலாளர். அந்த ஊரில் மறுமலர்ச்சி திமுகவை தோற்றுவிக்க வேண்டும் என்றால் எவ்வளவு பெரிய கடினம் என்பதை நீங்கள் யோசித்து பாருங்கள்.
மொட்டை பாறையை உடைக்கிற கதையாச்சு அது.
அதையும் உடைத்தவன் என்கிற பெருமையோடு தான் இந்த பதிவை நான் பேசுறேன்.
இன்னைக்கும் நீங்கள் போயே என்னை பார்த்தீங்கன்னா என் பேர் இந்த வைகோ கட்சியில் இருந்தார் அவர் தானே அப்படின்னு இன்றைக்கும் கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளுக்கு பிறகு பேசுகிற சின்ன பையனா கொடியை மிதிவண்டியில் கட்டி கொண்டு 30 கல் தொலைவுகள் மிதிவண்டியை ஓட்டி கொண்டு போய் கிளைக்கழகம் பதிந்தவன். அந்த வழி எனக்கும் இருப்பதால் உங்களை நான் பேச வேண்டிய இடத்திற்கு வந்திருக்கிறேன். நான் 98 அதெல்லாம் தூக்கி போட்டு நான் போயிட்டேன் ஈழத்துக்கு. இங்கே இல்லை, 2 ஆண்டுகள் தான்
சரி,
உங்களுடைய வெளிச்சம் தெரிஞ்சது. என்னால் இந்த இயக்கத்திற்கு எந்த கெட்ட பேரும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகவே நான் வெளியேறுகிறேன் என்று மாவட்ட இளைஞரணி தலைவருக்கு காடவராயன்பட்டி செல்லத்துரைன்னு ஒருத்தர் அவர் கடிதம் எழுதிவிட்டு தான் நான் ஈழப்பயணத்தையும் மேற்கொண்டேன். ஆனால் நான் எங்கு போகிறேன் என்பதை அவர்கள் சொல்லல.
சொல்லல.
ஏன் இந்த பதிவுகளை நான் செய்கிறேன் என்றால், மறுமலர்ச்சி திமுக என்கிற பேரியக்கம் மறுமலர்ச்சி தானே. ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தில் எப்படி தாழ்த்தப்படுத்தப்பட்டவர்கள் துணை செயலாளர் கொடுப்பார்களோ அதை போலதான் மறுமலர்ச்சி திமுகவிலும் துணை செயலாளர், கிளைக்கழகத்துல துணை, ஒன்றியத்துல துணை, மாவட்டத்துல துணை, மாநிலத்துல துணை.
ஓ
அதான் மல்லை சத்யா.
ஓ ஓ ஓ ம் ம்
உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மறுமலர்ச்சின்னு சொல்லிட்டு இன்னொரு திமுகவாகத்தான் இது வளர்ந்தது,
திமுகவின் நகலா இருக்கு.
நகலா இருக்கு.
அது அசல், இது நகல், மாற்று
அதனால்தான் மக்கள் உங்களை ஓரம் கட்டினார்கள் என்பது இன்று வரை வைகோ உணரவில்லை, இல்லை.
உணரவே இல்லை.
ஈழத்தாயக விடுதலைக்கு நீங்கள் நடத்திய போராட்டங்கள் பெருமைக்குரியது. ஆனால் தமிழ்நாட்டின் சாதிய அடிமைகளுக்காக, சாதிய கோட்பாடுகளுக்காக நீங்கள் நடத்திய போராட்டம் எத்தனை என்கிற கேள்வி இன்றும் இருக்கிறது. ஆக இன்றைக்கு மல்லை சத்யா போர்க்குடி தூக்கியிருக்கிறார் என்றால் ஒரு மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது.
நிகழ்ந்திருக்கு.
வெளிப்படையா சொல்லவா, ஒரு பறையன் கட்சி ஆரம்பிச்சா அவன் முன்னால திராவிட இயக்கம் வராது.
ஓ, ரொம்ப கசப்பான உண்மை இல்லை, ஆனா உண்மை.
ஆமா, ஆனால் உண்மை. ஆனால் இன்னைக்கு மல்லை சத்யா கட்சி ஆரம்பிக்கிறான்னு சொன்னபோது திருப்பூர் சு துரைசாமியே அவரோடு இணைந்து பணியாற்ற வந்திருக்கிறார் என்றால் அவர்கள் தான் உண்மையான மறுமலர்ச்சி. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். செவந்தியப்பன் மல்லை சத்யாவோடு இணைகிறார் என்றால் அதுதான் மறுமலர்ச்சி.
மறுமலர்ச்சி. யார் யார் தலைமையை ஏற்கிறாங்கன்னு இருக்குல்ல,
மல்லை சத்யாவோடு வல்லம்பசீர் இணைகிறார் என்றால் அதான் மறுமலர்ச்சி.
மறுமலர்ச்சி.
ஆக நீங்கள் இன்னொரு திமுகவின் அசலாக தமிழ்நாட்டில் பரிணமித்திருப்பதை கடந்த 30 ஆண்டு காலமாக நான் பார்க்கிறேன். நான் மட்டுமல்ல, மக்கள் பார்க்கிறார்கள். ஆகையால் தான் உங்களை வீழ்த்தி இருக்கிறார்கள் தொடர்ச்சியாக. நீங்க மறுமலர்ச்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்தி மீண்டும் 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 தவறு செய்கிற நேர்கிற போதுதான் ஒரு தமிழகத்தின் நல்ல தலைவரை மக்கள் ஏற்க மறுத்தார்கள். இல்லை என்றால் உங்களுடைய ஆளுமைக்கு இந்த தேசத்தை ஆண்டு கொண்டிருக்கிற மனிதராக நீங்கள் பரிணமித்திருப்பீர்கள்.
இன்றைக்கு மல்லை சத்யா எழுப்புகிற கேள்விகளில் செங்கல்பட்டு மாவட்டத்தில் மட்டும் 15 கோடி ரூபாய்க்கு சொகுசு அரண்மனை கட்டப்பட்டிருக்கிறதாக இருக்குன்னு சொல்லி தகவல் சொல்லிட்டு இருக்கிறார்.
இருக்கா 15 கோடி ரூபாய்க்கு கட்சி அலுவலகமா சொகுசு பங்களா?
சொகுசு பங்களா கட்சி அலுவலகம் தான் அங்கே இருக்க. லட்சுமி ருக்மணிபதி சாலை எழும்பூர்ல இருக்கு.
ஆம், தாயகம் ரொம்ப சின்னதா ஒரு கோயிலுக்கு பின்னாடி இருப்பாரு அண்ணா.
தாயகம் ஆமா ஆமா, அது அண்ணாவையும் பிள்ளையாரையும் ஒன்னா இணைத்திருக்கிற இடம்தான் தாயகம்.
அண்ணா சிலையோட. ம்
ஆக செங்கல்பட்டில் இன்னொரு பெரிய பண்ணை வீடு இருப்பதாகவும், மதுபான ஆலையில் மிகப்பெரிய அளவிற்கு முதலீடு செய்து அந்த முதலீட்டு பணங்கள் எல்லாம் வைகோவிற்குத்தான் வருகிறது. அது ஒரு பினாமி போல அங்கே செயல்படுகிறார்கள், அது பினாமியின் பெயரில் இயங்குகிறது என்றெல்லாம் இன்றைக்கு மல்லை சத்யா அவிழ்த்து விட்டதற்கு பிறகு வைகோவிற்கு கோபம் கொந்தளிக்கிறது. இதில் கோபம் வர வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என்ன சொல்லுகிறார் வைகோ, ஒரு சமூக ஊடகங்கள் பத்திரிகையாளர்கள் முன்னால் என் எதிரிகள் கூட இப்படி ஒரு வார்த்தைகள் என் மீது பிரயோகப்படுத்தப்படவில்லை, என்னிடம் வளர்ந்த என் பிள்ளை இப்படி பழி சுமத்துகிறானே என்று சொல்லுகிறார்.
ம்
பழி சுமத்த வேண்டிய தேவையை நீங்கள் தான் கொடுத்திருக்கிறீர்கள். ஆக மல்லை சத்யா இன்றைக்கு ஒரு முதல் வீச்சை வீசியிருக்கிறார். அடுத்தடுத்த வீச்சுக்கள் வரும் என்று எதிர்பார்க்க சொல்லியிருக்கிறார். மறுமலர்ச்சி திமுக என்கிற மாபெரும் இயக்கம் உங்கள் அலுவலகத்திற்கு முன்னால் இருக்கிற பிள்ளையாருக்கு சமர்ப்பணம்.
நன்றி தோழர்.
நன்றி.
Meriba paneer soda. I trust Meriba.